திவாகர் கானா வினோத்தை தீண்டத்தகாதவன்னு பேசின வீடியோ ஒண்ணு சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு.
எங்கள் அரசவை ஆரம்பம்.
நான் தீண்ட பேசவில்லை.
அரசி பேச அமைதியாக இருங்க.
ஏய், வேண்டாம் அமைச்சரே.
ஏய், உன் வேலையை பாரு. அவர் என்னை பேசுவாங்க, அவ்வளவுதான் மரியாதை.
அந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களோட டேக் பண்ணி நிறைய பேரு நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரியான கேள்விகளை கேட்டுட்டு வர்றாங்க. இவன் உண்மையிலேயே தீண்டத்தகாதவன் என்கிற வார்த்தையை கானா வினோத்துக்கு எதிராக பயன்படுத்தினானா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ப்ரொபகண்டா, இது ஒரு அஜெண்டா, உண்மையான வீடியோ இது கிடையாது, இது எடிட் செய்யப்பட்டது, உண்மையான வீடியோல அவர் தீச்சட்டின்னு தான் சொல்லியிருப்பாரு, தீச்சட்டி அப்படிங்கிறது தான் அவர் வந்து பயன்படுத்தின வார்த்தை, இதை அவங்க திரிச்சு தீண்டாமை, தீண்டத்தகாதவன் அப்படின்னு மாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு அதெல்லாம் கிடையாது, அவன் ரொம்ப நாளா தகுதி தராதரம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தான், ரேஞ்சுன்னு பேசிக்கிட்டு இருந்தான், இப்ப இன்னும் ரேஞ்சு கீழே இறங்கி வந்து தீண்டத்தகாதவன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு இன்னொரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுல எது உண்மை? சரி, உண்மை அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்னா பக்கத்திலே நின்னுகிட்டு இருந்தா அரோராவுக்கு தெரியும். அரோரா திவாகர் அப்படி பேசும்போது அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னது மட்டுமல்லாமல் நீங்க அவரை தீச்சட்டி வாயன்னு சொல்றது தப்பா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
ஒரு நிமிடம் அமைச்சரே.
புரியுதா? அவர் என்னை கிண்டல் பண்றா, நான் திரும்பி பண்றேன். உனக்கு என்ன வந்துருச்சு?
மந்திரி என்ன?
அவங்க என்ன சொல்றாங்கல்ல, நான் திரும்பி சொல்றேன்.
அமைதியாக சீக்கிரம் எங்கள் சபையை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
உன் வேலையை பாரு. அமைச்சரே அமருங்கள்.
அப்ப அரோரா காதுல எப்படி விழுந்துச்சு? தீச்சட்டி வாயன்னு விழுந்துச்சா இல்ல தீண்ட தகாதவன்னு விழுந்துச்சா அப்படிங்கிற கேள்வி எழுது. அங்க அரோரா வந்து கத்திடுறாரு திவாகர் அரோராட்ட. அரோரா போய் முறையிடுறாங்க யாருக்கிட்ட? ராணியாக இருக்கக்கூடிய நம்ம விஜே பார்வதி கிட்ட. விஜே பார்வதி சபையை கூட்டி நீங்க அந்த பொண்ணை ஹர்ட் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு விஜே பார்வதி கட்டளையிடுறாங்க. உண்மையிலேயே இவன் சாதிய ரீதியாக கானா வினோத்தை திட்டிருந்தானா அந்த வீட்டுல இருக்கிறவன் எவன் காதுலயுமேவா விழுகல? குறிப்பா அரோரா பக்கத்துல நின்னுகிட்டு இருந்துச்சே அது காதுல கூட விழுகல. ஒருவேளை அரோரா காதுல வாங்கியும் கண்டுக்காம இருக்கா? அது காதுல வாங்கி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திவாகர் இப்படி ஒரு கேவலமான விஷயத்த கானா வினோத்துக்கு எதிராக பேசியிருக்கான்னு அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கும். இது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவுல கலவரமா வெடிச்சிருக்கும். அப்ப இந்த இடத்துலதான் நமக்கு சந்தேகம் வருது, இந்த வார்த்தையை அவன் பேசினானா இல்லையான்னு. ஏன்னா சாதாரண வார்த்தையை புடிச்சுக்கிட்டே நாள் கணக்குல சண்டை போடுவாங்க, இப்படி ஒரு வார்த்தை கிடைச்சதுன்னா சும்மா விடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அவன் வந்து இதுக்கு முன்னாடி வெளியிலயும் சாதிய மேலாதிக்க சிந்தனையோட நடந்துகிட்டவன் தானே, இதை அவன் பண்ணியிருப்பான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட இது யார் கையில இருக்கு? இதை வந்து நம்ம நிறைய கான்ஸ்பிரசிஸ் பேசலாம், நீ சரியா நான் சரியா அப்படின்னு பேசலாம். ஆனா இதெல்லாம் ஒப்பீனியன். எங்க வந்து ஜட்ஜ்மெண்ட்ன்றது இந்த விஷயத்துக்கு கொடுக்க முடியும்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய வீக்கெண்ட் எபிசோட்ல. ஏன்னா அவங்க கிட்ட தான் ஒரிஜினல் ஃபுட்டேஜஸ் இருக்கு, அன்எடிட்டட் ஃபுட்டேஜஸ் இருக்கு, எதையுமே பீப் போடாத மியூட் போடாத ஃபுட்டேஜஸ வச்சிருக்கிறது அவன் தான். அப்ப அவன் தான் குறும்படமா ஒளிபரப்பி திவாகருடைய லட்சணத்தை பாருங்க, அவன் இந்த மாதிரி தீண்டத்தகாதவன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கான் அப்படின்னு அவன் உண்மையிலேயே பயன்படுத்தி இருந்தா அதை குறும்படமாக போட்டு காட்டி அந்த இடத்துலயே ஸ்பாட்லயே அவனுக்கு ரெட் கார்டை கொடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல தகவல் கொடுத்து அவன் மீது PCR வழக்கில் அவனை வந்து சிறைபிடித்து அவனுக்கு தக்க தண்டனையை வழங்கணுங்கிறதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஒருவேளை அவன் தீச்சட்டி வாயேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி குறும்படத்துல வெளியில வந்துருச்சு அப்படின்னா
இல்லை.
எங்கள் அரசவை ஆரம்பமாகட்டும்.
தீண்ட தீச்சட்டி வாயினிடம் பேசவில்லை.
ஏய்,
ஏய், உன் வேலையை பாரு. அவர் என்னை பேசுவா பேசுவாங்க, அவ்வளவுதான் மரியாதை.
ஒரு நிமிடம் அமைச்சரே, மந்திரியாரே, என்ன அமைதியாக.
புரியுதா? அவர் என்னை கிண்டல் பண்றா, நான் திரும்பி பண்றேன். உனக்கு என்ன வந்துருச்சு? ஆ? அவங்க என்னை சொல்றாங்கல்ல, நான் திரும்பி சொல்லுவேன்.
இது யாருக்கு மிகப்பெரிய அளவுல பேக் ஃபயர் ஆகும்னா கானா வினோத்துக்கு. ஏன்னா கானா வினோத்தை வச்சுதான் இந்த பிரச்சனைன்றது வருது. வெளியில ஒரு ப்ரொபகண்டாவை யாராவது ஒருத்தர் பண்ணியிருந்தா, அஜெண்டாவை யாராவது ஒருத்தர் பண்ணியிருந்தா, அந்த அஜெண்டாவையும் ப்ரொபகாண்டாவையும் போட்டு உடைக்கிற மாதிரி திவாகர் அந்த வார்த்தையை சொல்லலை, இங்க பாருங்க ஒரு ஃபுல் வீடியோ அப்படின்னு அவங்க குறும்படமாக போட்டு காட்டி, அது ஒருவேளை திவாகருக்கு ஆதரவாக போயிட்டா அது கானா வினோத்துடைய கேம் பிளேக்கு மிகப்பெரிய அளவுல பேக் ஃபயராக அமையும். வருகிற இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி அவர்கள் இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அழுத்தம் கொடுக்கறத பொறுத்து தான் அவர் அட்ரஸ் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு முடிவுக்கே நம்மளால வர முடியும். எப்படி திவாகர், நீங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் திவாகரால சேஃபா ஃபீல் பண்றீங்களா அப்படிங்கிற கேள்வியை அவர் எழுப்புனதுக்கான காரணம் நம்ம ஒவ்வொருத்தரும் அவரை டேக் பண்ணி போட்ட பதிவுகள். திவாகர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லை மீறி நடந்துக்கிறான், அதை என்னன்னு நீங்க கேளுங்க அப்படின்னு நம்ம அழுத்தம் கொடுத்ததுனால விஜய் சேதுபதி அவர்கள் வேற வழியே இல்லாம அங்க கேட்டாரு. சுபிக்ஷால இருந்து எல்லாருமே we feel safe with Diwakar அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சொன்னாங்க. இப்ப அதே மாதிரி இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி இவன் பேசியிருக்கிறான், திட்டி இருக்கிறான், இதை என்னன்னு கேளுங்க அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்களை அந்த வீடியோவை போட்டு டேக் பண்ணி கேள்வி எழுப்புவது மூலமாக, சமூக ஊடகங்கள்ல இதை பெரிதாக பேசுவது மூலமாக அந்த பிரச்சனையை விஜய் சேதுபதி அவர்களுடைய செவிகளுக்கும் அதே மாதிரி அந்த சேனலுடைய காதுகளுக்கும் கொண்டு சேர்ப்பது மூலமாக அவங்க இதை ஒரு பிரச்சனையாக எடுத்து வருகிற வீக்கெண்ட் எபிசோட்ல பேசுவாங்க. அப்படி பேசும்போது குறும்படத்துல இது மாதிரி திவாகர் பேசியிருக்கானா அப்படின்னு அன்எடிட்டட் அந்த குரலை கட் பண்ணி பீப் போடாம அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கானா, அந்த வார்த்தையை அப்படியே போட்டு காட்டி ஆமா அவன் பயன்படுத்தி இருக்கான் அப்படின்னா அவனுக்கு ஸ்பாட்லயே ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பி போலீஸ்ட புடிச்சு கொடுத்து நாங்கள் எங்களுடைய கடமையை செய்திருக்கிறோம், நாங்கள் செய்த தவறுக்கு நாங்களே பிராயசித்தத்தையும் தேடி இருக்கிறோம். ஏன்னா தவறு பண்ணிட்டீங்க, இப்படிப்பட்ட ஒரு சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருவனை உள்ள கூட்டிட்டு வந்துட்டீங்க, அவனும் தவறு பண்ணிட்டான், அப்ப அவனை வெளியில ரெட் கார்டு கொடுத்து அனுப்பி அவன்கிட்ட போலீஸ்ட நீங்க ஒப்படைச்சு சட்டம் தன் கடமையை செய்யணும் அப்படின்னு நீங்க வலியுறுத்துறது தான் நீங்க கானா வினோத்துக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய நீதியாக இருக்கும். ஒருவேளை திவாகர் தரப்புல எந்த தவறும் இல்லை, திவாகர் வந்து தீச்சட்டி வாயன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறான். தீண்டத்தகாதவன்ற வார்த்தையை அவன் பயன்படுத்தல. அப்படி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க குறும்படம், ஒரு வேளை என்ன ஆகும்? என்ன ஆகும்னா பிக் பாஸ் சீசன் 9 தமிழுடைய டைட்டில் வின்னர் திவாகர்னு ஆயிடும். ஏன்னா திவாகருக்கு எதிராக கேஸ்டிஸ்ட், அவன் சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருவன் அப்படிங்கிற ப்ரொபகேண்டாவை அஜெண்டாவை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த கானா வினோத் விஷயத்துல அவர் தவறான வார்த்தை சொல்லி கானா வினோத்தை திட்டிட்டாருன்னு ஒரு ஃபேக் ப்ரொபகேண்டாவை பண்ணிட்டாங்க. இதுதான் இவங்களுடைய உண்மையான முகம் பாருங்க, அப்ப கானா வினோத்தை புறக்கணிங்க அப்படின்னு சொல்லி Gana Vinoth will be evicted from Bigg Boss season 9 Tamil. அவருடைய கேம் அதுக்கப்புறம் அவ்வளவுதான், கேஸ் க்ளோஸ்டு. ஏன்னா தவறான நீதியை வந்து வழங்கிட்டீங்களே, தவறா பேசிட்டீங்களே, அவன் அப்படி பேசலையே அப்படின்னு சொல்லி இது மிகப்பெரிய அளவுல கானா வினோத்திற்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது அஜெண்டாவாகவோ ப்ரொபகாண்டாவாகவோ ஒருவேளை இவர்கள் செய்திருந்தால் இது மிகப்பெரிய அளவுல பிரச்சனையா போய் முடிய போறது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா கானா வினோத்துக்கு அவர்களுக்கு தான். ஏன்னா பாதிக்கப்பட்ட இடத்துல அவர் தான் இருக்காரு. அவருக்காக வேலை செய்யக்கூடிய நபர்கள் சோசியல் மீடியால இருக்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ், அவங்க இவருக்காக நேர்ல போயோ அவருக்காக உக்காந்தோ போராட போறதில்ல. சமூக ஊடகங்கள்ல கருத்து தெரிவிச்சுட்டு இருக்க போறாங்க. அவர் 100 நாள் இருந்தாருன்னா காசு, சம்பளம், அவங்க மனைவிக்கு தேவையானது, அவங்க குழந்தைகளுக்கு தேவையானது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. பினான்சியலா ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் இல்லாம அவர் ஒரு கெட்ட பேரோட வெளியில வர மாதிரியான ஒரு சூழல் உருவாயிரும். அப்படி ஒரு சூழலை யார் உருவாக்க போறா? இது உண்மையாக இல்லாத பட்சத்தில், உண்மையாக இருக்கும்னு நம்புவோம். அவன் வெளியிலேயே ஒரு இன்டர்வியூல ஆணவ படுகொலை பண்ண நபருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறான். அந்த திமிர்ல அவன் அந்த வார்த்தையை கூட விட்டுருக்கலாம். ஆனா என்ன நடந்திருக்குன்னு நமக்கு தெரியாதுல்ல. விஜய் டிவி போட்டு காட்டி குறும்படத்துல இதான்ப்பா உண்மையிலேயே நடந்தது அப்படின்னு காட்டுற வரைக்கும் நம்மளால எந்த ஸ்டாண்டும் எடுக்க முடியாது. அப்போ என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற யூகத்தின் அடிப்படையில தான் நான் இவ்வளோத்தையும் சொல்லியிருக்கேன். சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? திவாகர் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா கானா வினோத்துக்கு எதிராக? இல்ல நிறைய பேர் இன்னொரு தரப்பு சொல்ற மாதிரி இது ஒரு ஃபேக் ப்ரொபகேண்டா, ஒரு ஃபேக் அஜெண்டாவை திவாகருக்கு எதிராக செய்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய கருத்துக்களை விஜய் சேதுபதி அவர்களை டேக் பண்ணி கேள்வியாக எழுப்புங்க. அப்பதான் அவர் இந்த வரக்கூடிய வீக்கெண்ட் இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்.